வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் palasarakku. இன்றைய palasarakku நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம்
சிம்பிளான செட்டிநாடு இறால் குழம்பு. உங்களுக்கு இறால் ரொம்ப பிடிக்குமா? விடுமுறை நாட்களில் இறாலை சுவையாக சமைத்து சாப்பிட ஆசையா? அப்படியெனில் செட்டிநாடு ஸ்டைல் இறால் குழம்பை செய்து சுவையுங்கள். அதன் செய்முறையை தெரிந்து கொள்ள தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். இப்போது இந்த செட்டிநாடு இறால் குழம்பை எப்படி செய்வது என்று பார்ப்போம். தேவையான பொருட்கள்: இறால் 500 கிராம் சுத்தம் செய்தது. வறுத்து அரைப்பதற்கு சோம்பு 1 டீஸ்பூன், சீரகம் 1 டீஸ்பூன், ஓமம் அரை டீஸ்பூன், பட்டை 2 துண்டு, மிளகு 1 டீஸ்பூன், கிராம்பு 4, ஏலக்காய் 4, வெந்தயம் 1/4 டீஸ்பூன், கசகசா 1 டேபிள் ஸ்பூன், மல்லி 1 டேபிள் ஸ்பூன், வரமிளகாய் 2-4. குழம்பிற்கு சின்ன வெங்காயம் 20 பொடியாக நறுக்கியது, தக்காளி 2 நறுக்கியது, பச்சை மிளகாய் 2, மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூன், மல்லித்தூள் 2 டீஸ்பூன், மஞ்சள் தூள் 1 டீஸ்பூன், புளிச்சாறு 1 டேபிள் ஸ்பூன், கடுகு 1 டீஸ்பூன், பெருங்காயத்தூள் 1/4 டீஸ்பூன், கருவேப்பிலை சிறிது, எண்ணெய் 1/4 கப், தண்ணீர் தேவையான அளவு, உப்பு தேவையான அளவு.
TV.com.
செய்முறை: முதலில் இறாலை நன்கு சுத்தம் செய்து தனியாக வைத்துக் கொள்ள வேண்டும். பின்னர் வறுத்து அரைப்பதற்கு கொடுத்துள்ள பொருட்களை ஒரு வாணலியில் போட்டு வறுத்து இறக்கி குளிர வைத்து மிக்சியில் போட்டு அரைத்து பொடி செய்து தனியாக வைத்துக் கொள்ள வேண்டும். பின்பு அதை வாணலியில் எண்ணெய் ஊற்றி காய்ந்ததும் கடுகு, பெருங்காயத்தூள், கருவேப்பிலை சேர்த்து தாளித்து சின்ன வெங்காயத்தையும் சேர்த்து பொன்னிறமாக வதக்க வேண்டும். பிறகு அதில் தக்காளி மற்றும் பச்சை மிளகாய் சேர்த்து மென்மையாகும் வரை வதக்கி பின் மசாலா பொடிகள் மற்றும் அரைத்து வைத்துள்ள பொடியையும் சேர்த்து கிளறிவிட வேண்டும். அடுத்து அத்துடன் உப்பு மற்றும் புளிசாறு சேர்த்து தேவையான அளவு தண்ணீர் ஊற்றி மிதமான தீயில் எண்ணெய் தனியாக பிரியும் வரை நன்கு கொதிக்கவிட வேண்டும். பின் அதில் இறாலை சேர்த்து பிரட்டி 10 நிமிடம் குறைவான தீயில் கொதிக்க வைத்து இறக்கினால் செட்டிநாடு இறால் குழம்பு ரெடி. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.